சோழன் நிலாவை கூட்டிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொடியறாங்க. சார் சார் எங்களை காப்பாத்துங்க சார், எல்லாரும் எங்களை கொல்றதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாங்க. எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துடுறாங்க. நிலா என் கூட வந்துடு நீ அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அடிச்சிடுறாங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா இவன் என் பொண்ணு கட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அடிக்கிறாங்க. நிலா இருந்துட்டு சரி எங்களை என்னை யாருமே கடத்தல, நானே விருப்பப்பட்டு வந்தேன் சோழனோட அப்படின்னு நிலா சொல்றாங்க. என்னோட பொண்ணு எப்படி கூட்டிட்டு போகணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய அப்பா போயிடுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லி தானே ஓடி வந்தீங்க, அப்ப உங்க ரெண்டு பேத்துக்கும் நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிடறோம் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்றாங்க. நிலா கல்யாணமா அப்படின்றாங்க. சோழன் நிலா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. இது கல்யாணம்னா நிஜ கல்யாணம் இல்ல, பொம்மை தாலி அப்படின்னு சொல்றாங்க. தாலியா அப்படின்னு நிலா ஷாக் ஆகுறாங்க. ஒரே ஒரு தாலி எல்லாத்தையும் தடுக்குன்னா தாலி கட்டுறதுல என்னங்க பிரச்சனை அப்படின்னு சோழன் கேக்குறாங்க. பையனும் பொண்ணும் மேஜரு, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம், எங்களுடைய உயிரை காப்பாத்துங்கன்னு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு போலீஸ்கார் சொல்றாங்க. என்னது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அப்படின்னு நிலாவுடைய அப்பா சொல்றாங்க. அதே மாதிரி அந்த போலீஸ்காரர் நிலாவுக்கும் சோழனுக்கும் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.